Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். பாஜகவின் கூட்டணிக்காக அனைத்து கட்சிகளும் தவம் இருக்கிறதாக சொல்லி தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
பாஜகவிடம் கூட்டு வைப்பதற்கு தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சிகள் தவமா தவம் இருக்கிறார்கள் என்று annamalai ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அவர் பெயர் annamalai என்று சொல்வதை விட annamalai, லை என்றால் பொய். அவர் எப்போதும் பொய் பேசுவதற்காகவே பிறந்தவர். அவருடைய பெற்றோர்கள் இதனாலே அவருக்கு பெயரை annamalai என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். அவர்கள் இதுவரை அவர் இது கவுன்சிலர் தேர்தல்களோட வெற்றி பெறாத ஒரு கட்சி தனித்து நின்று, அவரும் கவுன்சிலர் தேர்தலில் வெற்றி பெறவில்லை. அவரை சார்ந்த எல்முருகன், எச்ரா இவர்களெல்லாம் வெற்றி பெற்றதே சரித்திரம் கிடையாது. இவர்களுக்காக தவம் இருக்கிறார்கள் என்றால் யார் தவம் இருக்கிறார்கள்? இவர்கள்தான் தவம் இருக்கிறார்கள். மத்திய அரசு இவர்கள் கையிலே இருந்து விட்டால், ஒன்றிய அரசில் இவர்கள் இருந்து விட்டால், இப்படி ஒரு மாபெரும் பொய்யை சொல்லி காலத்தை ஓட்டுவது இவர்களுடைய வாடிக்கையாகிவிட்டது. இவர் தலைவரை இப்போது எடப்பாடி கூட சொல்லியிருக்கிறார், நாங்கள் இதுவரை எங்கள் வரலாற்றிலே இது கிடையாது. எம்ஜிஆர் காலத்திலிருந்து, ஜெயலலிதா காலத்திலிருந்து, அதன் பிறகு எங்கள் காலம் வரை இதுவரை யாரிடமும் தவமாய் தவம் இருந்ததில்லை என்று சொல்லியிருக்கிறார். annamalai குறிப்பிட்டு சொன்னது அவர்களைத்தான்.
அப்படி எந்த கட்சியுமே இல்லை. இவர் தானே எல்லாம் என் கூட வரணும் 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 கூட்டணி வரணும்னு சொல்லி அவர் தான் வந்து அதை அலையணும் ஒழிய மற்ற கட்சி யாரும் அவர் போகணும். அதில் அதிமுக கூட இருந்தாங்கல்ல, இப்போ அதிமுக எதிரியாக தானே நினச்சிட்டு இருக்காங்க. போகிறதுக்கு விருப்பம் இல்லையா, அதை விட்டு தனியாக தான் இருக்கணும்னு பண்ணுறாங்க இருக்கிறாங்க. அவர் annamalai இப்போ தேர்தலில் நெருங்குது இல்லை, அதனால் அவருக்கு அப்படி சொல்கிறாரு. ஆனால் அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அதெல்லாம் கிடையாது. அதில் அவர் கூட யாருன்னா ஒரு டிடி தினகரன், ராம்தாஸ் அவங்க தான் போவாங்க. மற்றவங்களாம் போகிறது இல்லை. அப்புறமா எடப்பாடி போனால் போவார், அது சொல்ல.
அவர் அந்த மாதிரி சொல்கிறார். தமிழ்நாட்டில் வந்துட்டு அவங்க இந்தியா முழுவதும் வந்து எல்லா மாநிலத்துலேயும் கழிச்சு நிகழ்ச்சின்னு வராங்க. இங்கே இன்னும் ஒருத்தர் அது வந்து ஆட்டி கூட ஏடிஎம்ல கூட்டணி இருந்ததுனால ஒரு 4-5 எம்எல்ஏ வந்தாங்க. தனிப்பட்ட முறையிலெல்லாம் நம்ம தமிழ்நாட்டிலலாம் திமுக ஆட்சி ஆளே கிடையாதுங்க இனிமேட்டு.
annamalai கூட கூட்டணி வச்சவங்க தானே அதிமுக. அவங்க ஏன் இப்போ வாய்ப்பு இல்லாமல் வீட்டில் உட்காந்து இருக்கிறாங்க? annamalai bjp பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் வேலைக்கே ஆகாது. தமிழ்நாட்டில் என்றைக்குமே bjp வராது. அவங்க கூட யார் அணி கூட்டணி வச்சாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க தோல்வியை தான் தழுவணும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் bjp கூட கூட்டணி வச்சா அவங்க பின்னாடி தான் இருப்பாங்க. ஆமாம், bjp வந்து எதனாலன்னா ராசி இல்லாத கட்சி தமிழ்நாட்டுக்கு. மற்றபடி எனக்கு ஒன்றும் தெரியாது. பார்க்க போனீங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே உதயசூரியன் அதிமுக இவங்க தான் ஆளுவாங்க. புதுசாக வர யாராலுமே ஆள முடியாது. அது bjp ஆகட்டும், விஜய் ஆகட்டும், சீமான் ஆகட்டும், யாராக இருந்தாலும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உதயசூரியனும் அதிமுகவும் தான். தமிழ்நாட்டில் எப்போவுமே பாஜகவை ஏற்றுக்க மாட்டாங்க.
ஆமாம், மற்றபடி நீங்கள் சொன்னீங்கன்னா உத்தரப்பிரதேஷ், பாட்னா, ராஜஸ்தான், பீகார், ஹரியானா இந்த மாதிரி இடத்துல தான் வந்து உங்களுக்கு bjp ஆகும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக திமுக தான். அது யாருன்னு சொல்ல நான் விரும்பலை.
சனாதனம் அதுதான் மெயினாக இருக்குல்ல, அவங்க அதை பார்க்குறாங்க. அது இப்போ வந்து இப்போ தமிழ்நாட்டில் வந்து எப்படி இந்த ஆட்சி எப்படி போயிட்டுருக்குது, தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கல, இவ்வளோ ஓரவஞ்சனை மத்திய ஒன்றிய அரசு வந்து எவ்வளோ தமிழ்நாட்டுக்கு ஓரவஞ்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா? அதனால் தமிழ்நாட்டில் மக்கள் ஃபுல்லாக அவங்களுக்கு மேலே வெறுப்பாக தான் இருப்பாங்களே ஒழிஞ்சு கண்டிப்பாக அந்த மும்மொழி கொள்கை அது மாதிரி நிறைய விஷயத்தில் வந்து நிதி, கல்வி நிதி அதெல்லாம் எல்லாமே வந்து மத்திய அரசு வந்து தமிழ்நாட்டுக்கு ஓரவஞ்சனை பண்ணிகிட்டு இருக்கு. அதனால் தமிழ் மக்கள் வந்து bjpக்கு ரொம்ப எதிர்ப்பாக தான் இருப்பாங்களே ஒழிய அவருக்கு ஆதரவாக இருக்காங்கலாம் வாய்ப்பு இல்லை. இருக்கலாம், கொஞ்சம் பேர் அவங்க கட்சிக்காரங்க இருக்காங்கல்ல, அவங்களால இருப்பாங்க. ரெண்டாவது வந்து அவங்க கட்சியில் இருக்கிறவங்க எல்லாமே நேர்மையான நல்லா ஈடுபாடோட யாருமே இல்லை, ஈடுபாடோட யாருமே இல்லை. அதுதான் உண்மை. ஒரு அரசியல் இப்போ எலெக்ஷன் நெருங்குது இல்லையா, அந்த ஜுரம் அவருக்கு வந்துருக்கும், வேறு அதுதான் காரணமாக இருக்கும்.
கடந்த முறை அதிமுகவுடன் பாஜக கூட்டணி சேர்ந்து அதிமுக ஜீரோவாகி போச்சு பாராளுமன்ற தேர்தலில். அதை வெளிப்படையாகவே அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இருக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னார், பாஜகவுடன் சேர்ந்ததால் தான் ஜீரோவாகிவிட்டோம். ஏனென்றால் பாஜக தன்னுடைய இந்துத்துவ கொள்கையின் காரணமாக அது ஒரு மதவெறி பிடித்த கட்சி என்பது அனைவருக்கும் தெரிந்திருக்கிறது. இந்த tamil nadu பெரியார் மண், ஜாதி மதமற்ற ஜாதி பேதமற்ற பெரியார் மண். திராவிட இயக்கங்கள் தான் இன்றைக்கு 67 முதல் இன்று வரை ஆட்சி செய்து வருகிறது. அதனால் பாஜகவுடன் சேர்ந்தால் நம்மையும் இந்துத்துவ இடத்தில் வைத்து விடுவார்கள் என்ற அச்சம் மற்ற கட்சிகளுக்கு இருக்கிறது. இங்கே இந்தியாவில் நீங்கள் ஒன்றை எடுத்துக்கொள்ளுங்கள், இந்தியாவில் தமிழ்நாட்டை தவிர மற்ற மாநிலங்கள் அனைத்திலும் அவரவர் பெயர்களுக்கு பின்னால் ஜாதி ஒட்டி கொண்டிருக்கும். அது நம்முடைய சந்திரபாபு நாயுடுவாக இருந்தாலும் சரி, அது தேவ கவுடாவாக இருந்தாலும் சரி, அல்லது லீனா நாயர் என்று பல மாநிலங்களில் modi என்பதே ஜாதி பெயர் தான், சட்டர்ஜி என்பது ஜாதி பெயர் தான், பானர்ஜி, மம்தா பானர்ஜி, பானர்ஜி ஜாதி பெயர் தான். ஆனால் தமிழ்நாட்டில் 50க்கு பிறகு பிறந்தவர்கள் யாருமே தன்னுடைய பெயர்களுக்கு பின்னால் ஜாதி பெயரை வைத்துக் கொள்வதை அவர்கள் வெறுக்கிறார்கள்.
திமுகலாம் அதெல்லாம் தனிப்பட்ட முறையில் வரும். அதெல்லாம் வந்து மக்கள்லாம் வந்து அவர் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்காங்க. நல்லதனமாக கட்சியை நடத்திட்டு போகிறார். தமிழ்நாட்டும் சிறப்பாக இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைங்கள்லாம் வருது. அவர் வந்து முதல்வர் ஆகிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். எனக்கு 54 வயசு ஆகுது. எம்ஜிஆர்லாம் பயங்கரமாக கஷ்டப்பட்டு, அதுக்கப்புறம் கலைஞர் கஷ்டப்பட்டு, மு.க. ஸ்டாலினை காலெல்லாம் உச்சிருக்காங்க அவரை, தளபதியை. அப்படிலாம் அந்த அடிபட்டு தானே இன்றைக்கி வந்து அவர் முதல்வர் ஆகியிருக்கார். அது வந்து இன்றைக்கி வந்து அவங்கள வளர்த்து விட்டாங்க. வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. bjpன்னா அந்த ஏரியாவிலலாம் என்னன்னே தெரியாது. அதுக்கு முன்னெல்லாம் அந்த காலத்தில் மார்வாடி சேடுங்க தான் நடத்திட்டு இருந்தாங்க.
இப்போ ஒரு annamalai வந்துட்டு இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறார். அது நம்ப முடியுதா தெரியல நமக்கு.
ஆமாம், அவங்க போனாலே ஜெயிக்க மாட்டாங்க யாருமே.
எதனால ஜெயிக்க மாட்டாங்க?
ஜெயிக்க மாட்டாங்க. அவங்க கட்சி வந்து மதவாத கட்சின்னு ஒரு பேரே இருக்குது. bjp கட்சி வந்து எங்கெல்லாம் வரலாம், தமிழ்நாட்டில் மட்டும் எப்போவுமே வராது. இப்போ இல்லை, 100 வருஷம் போனால் கூட வராது.
எதனால அது அப்படி?
அது அவங்களுக்கு ஒரு யூகம் இருக்குல்ல, இதுதான் செய்யணும். ரெண்டு பார்வை பார்க்குறாங்க, ஒரே பார்வை கிடையாது.
அப்படி பெரியார் அந்த ஒரு மாற்றத்தை, ஒரு புரட்சியை அந்த நாளில் ஏற்படுத்திய காரணத்தால் இந்த தமிழ்நாட்டில் இன்னும் சொல்லப்போனால் அவர்கள் இந்துத்துவாவை வெளி சொல்லுகிறார்கள் பாஜகவினர். தமிழ்நாட்டில் தான் கோயில்கள் அதிகம், தமிழ்நாட்டில் தான் ஆன்மீகவாதிகள் அதிகம். ஆனால் அவர்கள் அனைவரும் சமமாக இருக்க வேண்டும், அனைத்து மதத்தினரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமே. இது 95, அதாவது ஆன்மீகவாதிகளில் 95% பேர் பாஜகவை வெறுக்கிறார்கள். இது நிச்சயமான உண்மை. அதனால் பாஜக எங்களுக்கு தேவையில்லை, ஆன்மீகம் தேவை, பெருமாளும் வேண்டும் பெரியாரும் வேண்டும் என்ற கொள்கை தான் தமிழ்நாட்டில் இருப்பவர்களுடைய ஆசை.
சனாதனம் அதுதான் மெயினாக இருக்குல்ல, அவங்க அதை பார்க்குறாங்க. அது இப்போ வந்து இப்போ தமிழ்நாட்டில் வந்து எப்படி இந்த ஆட்சி எப்படி போயிட்டுருக்குது, தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கல, இவ்வளோ ஓரவஞ்சனை மத்திய ஒன்றிய அரசு வந்து எவ்வளோ தமிழ்நாட்டுக்கு ஓரவஞ்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா? அதனால் தமிழ்நாட்டில் மக்கள் ஃபுல்லாக அவங்களுக்கு மேலே வெறுப்பாக தான் இருப்பாங்களே ஒழிஞ்சு கண்டிப்பாக அந்த மும்மொழி கொள்கை அது மாதிரி நிறைய விஷயத்தில் வந்து நிதி, இப்போ கல்வி நிதி அதெல்லாம் எல்லாமே வந்து மத்திய அரசு வந்து தமிழ்நாட்டுக்கு ஓரவஞ்சனை பண்ணிகிட்டு இருக்கு. அதனால் தமிழ் மக்கள் வந்து bjpக்கு ரொம்ப எதிர்ப்பாக தான் இருப்பாங்களே ஒழிய அவருக்கு ஆதரவாக இருக்காங்கலாம் வாய்ப்பு இல்லை. இருக்கலாம், கொஞ்சம் பேர் அவங்க கட்சிக்காரங்க இருக்காங்கல்ல, அவங்களால இருப்பாங்க. ரெண்டாவது வந்து அவங்க கட்சியில் இருக்கிறவங்க எல்லாமே நேர்மையான நல்லா ஈடுபாடோட யாருமே இல்லை, ஈடுபாடோட யாருமே இல்லை. அதுதான் உண்மை.